பிரெட் சாப்பிட்டதோட நின்று போச்சு. அதுக்கப்புறமா எதுவுமே சாப்பிடல. அதுக்கப்புறம் அந்த 99ல சாப்பிட்டோம் பாத்தீங்களா, கொஞ்சம் கொஞ்சம் ஏதோ தீனி மாதிரி சாப்பிட்டுட்டோம். அதனால எங்களுக்கு லஞ்ச் ஸ்கிப் ஆயிடுச்சு. திருச்சியில இருந்து திண்டுக்கல் ஹைவே இருக்கு பாத்தீங்களா, அங்க வந்து நான் பாஸ் ஆயிட்டு இருக்கேன். இதை காமிங்களா, அகத்தியர்னு ஒரு கடை பார்த்தா அங்க ஒருத்தர் நல்லா விக்கிறாரு பாருங்க, செம்மையா விக்கிறாரு. ஆஹா, பொட்டேட்டோ போண்டா, சமோசா, அப்புறமா இனிப்பு குழிப்பணியாரம், இது எல்லாமே வந்து நான் அங்க வாங்கினேன். புரியுதுங்களா? எப்படி இருக்கு பாருங்க. ஆனியன் சமோசா, இனிப்பு குழிப்பணியாரம், அப்புறம் பொட்டேட்டோ. இது வந்து பிரெட்லயே சில்லி பிரெட் தான். அந்த கடை ரொம்ப ஃபேமஸ்ன்னு நினைக்கிறேங்க, அந்த திருச்சி டு திண்டுக்கல் ஹைவேல.
சாப்பிடுங்க. ஆமா,
சம்சா.
சம்சா எத்தனை?
ரெண்டு.
ரெண்டு.
ஒரு சியா.
சாப்பிட்டே பார்சலா?
சும்மா பேப்பர்ல
ஸ்வீட் எடுங்க, கொண்டாடுங்க, சுழி எடுங்க, சாப்பிடுங்க. என்ன சாப்பிடுறீங்க?
ஒண்ணே ஒன்று சியா.
சியா. வடபாவு தான் வராரு. நான் வடபாவு உள்ள வாங்கிக்கங்க. பாம்பே வடபாவு நான் வராருக்கா. இன்றைய ஸ்பெஷல் பாம்பே வடபாவு. யாருக்கு பாம்பே? வந்துருச்சு பாம்பே. வாழைக்கா பஜ்ஜி கொதிக்குது, துடிக்குது, வாழைக்கா பஜ்ஜி. பால் வருது, பால் வருது, பால் வருது. வாழைக்கா பஜ்ஜி கொதிக்குது, துடிக்குது, வாழைக்கா பஜ்ஜி. ஸ்வீட் எடுங்க, கொண்டாடுங்க.
அந்த கடை ரொம்ப ஃபேமஸ்ங்க அப்படின்னு நினைக்கிறேன். நிறைய போலீஸ், அப்புறம் எம்ப்ளாயிஸ், நிறைய குட்டி குட்டி பசங்க, பெரிய பசங்கல இருந்து எல்லாரும் வந்து வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. முக்கியமா டீ கூட இந்த சில்லி பிரெட்டை சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அதனால இதை வந்து நான் வாங்கினேன். நல்லா ஜாலியா போகுது லைஃப். 7 ரூபா, 10 ரூபா, பஜ்ஜி ஒன்று 7 ரூபா, இந்த மாதிரி எல்லாமே விலை கம்மி. இது வந்து 14 ரூபா. எல்லாமே 120 ரூபாயிலேயே முடிஞ்சிச்சு. இந்த பொட்டேட்டோ போண்டா இதை ஃபர்ஸ்ட் நம்ம சாப்பிடுவோம். அங்கேயே நான் வந்து ஸ்வீட்லாம் சாப்பிட்டுட்டேன். அவர் வந்து டெம்ப் பண்ணார் என்ன. சட்னிக்கு சாம்பாருக்கும் செமையா இருக்கும் போல இருக்கு. இது பாருங்க சமோசா எல்லாமே நல்லா இருக்கு. அதனாலதான் அவ்வளவு கூட்டமா இருக்கு. தரமான எண்ணெயில போடுறாங்க. நம்ம பசங்களோட சாப்பிட்டு ஃபுல்லா என்ஜாய் பண்ணிட்டு திண்டுக்கல்ல பார்க்கலாம்.